ஹலோ வணக்கம், இது Mr Boobesh. அஞ்சு செகண்ட் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிளேஸ் சிட்டிக்குள்ள எந்த ஏரியான்னு கெஸ் பண்ண முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மூணு நிமிஷம் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. ஜஸ்ட் மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள எப்படி இருந்த இந்த பிளேஸ் இன்னைக்கு எப்படி மாறி இருக்குன்னு தெரிஞ்சுப்பீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. அசுர வேகத்துல பல மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்க Thruchi மாவட்டத்துக்குள்ள தான் நாம இப்போ இருக்கோம். Thruchi ஏர்போர்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ரோட்ல தான் நம்ம டிராவலும் பண்ணிட்டு இருக்கோம். Thruchi airport சைடா வா சூப்பர்னு நீங்க ஃபீல் பண்ணா ஒரு லைக்.
இருப்பேரு நேத்து எனக்கு தெரியாது, நாளைக்கு எப்படி இருக்க போறேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியா இப்படி தான் இருந்தது. இது Thruchi கொட்டப்பட்டு பெரிய குளம். அஞ்சு தலைமுறையா நில விவசாயத்துக்கு நீர் எங்க இருந்து தான் பயன்படுத்தியிருக்காங்க. நீர் வற்றியதா சரித்திரமே இல்லை. வற்றாத குளம்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்கள் தான் ஆர்ஓ யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நூற்றி இருபது ஏக்கர் பெரிய குளத்தை ஐம்பத்தஞ்சுலேருந்து முப்பது ஏக்கர் நிலமாக மாற்றி நிலத்தெல்லாம் கையகப்படுத்தி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த சமூக ஆர்வலர் போராடி அதை இந்த ப்ராஜெக்டையே ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே மாதிரி பூங்கா மாதிரி பார்க் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கலாம். நாம் இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்க Thruchi பெரிய குளம், அதுக்கும் ரோட்டுக்கும் இடையில அந்த பார்க் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பார்க் வந்து ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. இதை சுற்றி ஸ்ட்ரீட் லைட் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் குரோட்டன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் வாக்கிங் போகிறதுக்காக நல்ல நடைபாதையை சீர் பண்ணியிருக்காங்க. ஸோ வாக்கிங் போனால் up and down one kilometre mind and body ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். இந்த குளத்தை சுற்றி தூர்வாரி போட்டிங் விடுற மாதிரி நியூஸ் அண்ட் ஆர்டிகல்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அது மாதிரி ப்ராஜெக்ட் இப்போ எதுவுமே அங்கே நடக்கலை. இன்கேஸ் ஃப்யூச்சரில் வருமானம் தெரியல. அப்படி ஒரு விஷயம் இங்கே வந்தால் Thruchi மக்களுக்கு பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் பிளேஸாக இந்த ஏரி தான் இருக்குங்கிறதுல எந்தவித ஆச்சரியமும் இல்லை. அதோட இந்த பெரிய குளமும் நல்லபடியாக காப்பாற்றப்படும். பல கோடி செலவு பண்ணி இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. மக்கள் இதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அப்படி மக்கள் பயன்படுத்தலைன்னா குடிகாரர்கள் குப்புறப்படுத்த தூங்குற இடமா தான் இது மாறுங்கிறதுல எந்தவித ஆச்சரியமும் கிடையாது. வாக்கிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம், ஃபோட்டோஷூட் பண்ணலாம். இன்னும் கவர்மெண்ட் கூட நல்லபடியாக மெயின்டைன் பண்ணலாம். மக்களுக்கு நல்ல பாதுகாப்பு தர மாதிரி அமைப்பை ஏற்படுத்தியும் கொடுக்கலாம். இப்படி நம்ம பெரிய குளத்தை சின்ன குளமாக மாற்றி வச்சிருக்கிறோம். நம்ம மெயின்டைன் எதுவுமே பண்ணலைன்னா இன்னும் பத்து வருஷத்துக்குள்ள இந்த சின்ன குளமும் காணாமல் போய் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக மாறிடும். அதை மனசில் வச்சுக்கிட்டு தயவு செய்து இந்த மாதிரி நீர்நிலைகளை காப்பாற்றுறதுக்காகவாவது பொதுமக்கள் விழிப்புடனும் செயல்பட்டு இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு போய் சுற்றி பாருங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். வடிவேல் ஸ்டைலில் வட்ட கிணறு பெரிய கிணறு காணாமல் போகாமல் பார்த்துக்கணும். Thruchi மக்களாகவே இருந்தாலும் இந்த இடத்துக்கு எல்லாருமே வந்து சேர முடியாது. அதனால தான் உங்களுக்கு Thruchi யில் என்னென்ன ஸ்பெஷலாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறோம்.
சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏரி குளங்களை புதுசாக வெட்டாட்டியும் ஆல்ரெடி இருக்கிறத அழிக்காமலாவது பார்த்துக்கலாம். Thank you.